அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் தனது கடமையை நிறைவு செய்து மீண்டும் தங்குமிடத்திற்கு சென்ற பெண் வைத்தியரை அச்சுறுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய சம்பவம் நேற்று முன்தினம் மாலை பதிவானது. இந்நிலையில் நேற்றைய தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து அடையாள பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தீர்மானித்தனர். சம்பவம் தொடர்பில் உடனடியாக செயல்பட்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்ய ஐந்து போலீஸ் குழுக்களை ஈடுபடுத்தினர். சந்தேக நபர் விரைவில் கைது செய்யப்படுவார் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இன்று காலை ஒன்பது மணியளவில் சந்தேக நபரை கல்நேவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்தனர். அதன்போதும் அமைச்சர் ஆனந்த விஜயபால அது குறித்து பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார்.
මේ සභාවට දැනුම් දුන්නා.
அந்த சந்தேக நபரை கைது செய்ய ஐந்து போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இந்த சபைக்கு தெரிவித்தேன்.
පොලිස් කණ්ඩායම් පහක් ඒ සැකකරු අත්අඩංගුවට ගැනීම සඳහා යොදවලා තියෙනවා කියලා මම මේ ගරු සභාවට දැනුම් දුන්න මීට ස්වල්ප මොහොතකට පෙර මේ සැකකරු මේ ඔහු සම්බන්ධ නීති ඉදිරියට පමුණලා ඒ අවශ්‍ය කටයුතු කරන්න අවශ්‍ය සියලු විධිවිධාන සලසලා තියෙනවා.
சற்று முன்னர் இந்த சந்தேக நபர் கல்லென்ன பகுதியில் கைது செய்யப்பட்டார் என்பதை இந்த சபைக்கு அறிவிக்கின்றேன். அவரை சட்டத்தின் முன் நிறுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று முற்பகல் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டார். சகல தரப்பினருடனும் கலந்துரையாடிய அமைச்சர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வைத்தியர்களுக்கு அறிவித்தார்.
පුද්ගලයා අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා පොලිසියෙන්. පොලිසිය ඇත්තටම පසුගිය දින එකහමාර කාලය තුළ උදෑසන තමයි පුද්ගලයා අත්අඩංගුවට පුළුවන්කම ලැබුණේ.
சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது பாரதூரமான விடயம் என நாம் எண்ணுகின்றோம். இது ஒரு பெண் வைத்தியரோ அல்லது பெண்ணுக்கோ ஏற்பட்ட சம்பவமாக மாத்திரம் இதனை கருதவில்லை.
ඒ වගේම මේ සිදුවීම අපි ඊටාම බැරෑරුම් සහගතව සලකනවා.
இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் ஏற்படக்கூடாது.
වෛද්‍යවරියකට හෝ එක කාන්තාවකට සිදු වූ සිදුවීමක් හැටියට පමණක් නොවේ අපි මේක සලකන්නේ.
சகல பெண்களுக்கும் பாதுகாப்பான சுற்றுவட்டத்தை ஏற்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் நோக்கம்.
එවැනි සිදුවීම් ලංකාවේ නොවිය යුතුයි.
அது தொடர்பில் இந்த ஆதார வைத்தியசாலையின் ஊழியர்களுடன் இன்று காலை பேச்சுவார்த்தையை நடாத்தினோம்.
වෘත්තීය තරාතිරම ඒ කිසිවක් නොසලකා සියලුම කාන්තාවන්ට ආරක්ෂිත වටපිටාවක් හදන එක තමයි අපේ ආණ්ඩුවේ කාර්යභාරය.
இந்த சம்பவத்தை அடுத்து இங்குள்ள சகலரும் அச்சத்திற்குள்ளாகியுள்ளனர், கவலைக்குள்ளாகியுள்ளனர்.
ඒකට අදාළ කරන විදිහට මේ ශික්ෂණ රෝහලේ කාර්ය මණ්ඩලයත් එක්ක අපි උදෑසන සාකච්ඡාවක් කරා විශේෂඥ වෛද්‍යවරු සහ ඇතුළු සියලු කණ්ඩායම් එක්ක.
அதற்கு நாம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இன்று மாலை முதல் இங்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
පළමුව අපි සාකච්ඡා කළ කරුණු ඉදිරියේදී ක්‍රියාත්මක විය යුතුයි.
இந்த வைத்தியசாலையை சூழ பல காலமாக சட்டவிரோத கட்டிடங்கள் பல உள்ளன.
මේ රෝහලේ පමණක් නොවේ මේ ප්‍රශ්නේ තිබෙන්නේ කියන එකත් මම කියන්නට ඕනේ.
இங்கு மாத்திரமல்ல, பல இடங்களிலும் உள்ளது.
අපිට අවශ්‍ය කරන්නේ අපේ රටේ කිසිම කාන්තාවකට මෙවැනි ආකාරයේ අඩන්තේට්ටමක් සිදු නොවිය යුතුයි. ඒකට අපි රජය හැටියට කරන්න පුළුවන් ඉහළම ක්‍රියාමාර්ග ගන්නවා.
எனினும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்த அடையாள பணி புறக்கணிப்பு நாளை காலை எட்டு மணி வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான வைத்தியசாலைகளில் அவசர வைத்திய சிகிச்சைகள் இடம்பெறுகின்ற போதிலும் கொழும்பு சிறுவர் சீமாட்டி வைத்தியசாலை, சிறுநீரக சிகிச்சை பிரிவு, தேசிய மனநல சுகாதார நிறுவனம், மகரகம அபேக்ஷா வைத்தியசாலை உள்ளிட்ட வைத்தியசாலைகளில் சேவைகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன.
මේ සිදුවීමේදී පොලිසිය ඍජුව මැදිහත් වෙලා ඉන්නවා මේ ගැටලුව සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක කරන්න අපිට දැන අපිට අපිත් එක්ක තියෙන සන්නිවේදනයත් එක්ක.
போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். ஆனால் எமது வைத்திய சமூகம் இந்த சம்பவத்திற்கு தமது எதிர்ப்பை கடுமையாக தெரிவிக்க வேண்டும் என தீர்மானித்துள்ளனர்.
ඊයේ දවසේදී අපි කියපු කාරණේ තමයි ඊයේ වෙනකොට තියෙන තත්ත්වය සමාලෝචනය කරලා ඊයේ දවල් කාලයේදී අපි විධායක කමිටුව තීරණය කරා විශේෂයෙන් නීතිය ක්‍රියාත්මක කිරීමේදී මේ විදිහේ හදිසි වැඩ වර්ජන කැඳවපු පළවෙනි අවස්ථාව මේක නෙමෙයි සෞඛ්‍ය පද්ධතිය වුණත්.
சுகாதாரத்துறையில் இவ்வாறு திடீர் பணிப்புறக்கணிப்பு அறிவிக்கப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவல்ல.
குறித்த பணி புறக்கணிப்பு தொடர்பில் முன்னறிவிப்பு இன்மையினால் பெரும்பாலான நோயாளர்கள் இன்றைய தினம் நெருக்கடி நிலைமைக்கு முகம் கொடுத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ලෙඩ්ඩු පල්ලි නෑ නේද?
ලෙඩ්ඩුන්ගෙන්ම ගන්න හොඳ නෑ ඉතින් මේ පළිය.
ස්ට්‍රයික් කරුවට කමක් නැහැ. එක්කෙනෙක් හරි ඉදිරිපත් වෙලා මේ අමාරු ලෙඩ්ඩු ටික හරි ගත්තා නම් හොඳයි නේද මහත්තයා? එහෙම වුණොත් ඉතින් පව් අසරණ ලෙඩ්ඩු.
මරණ දඬුවම ගෙනාවා නම් ඉවරයි, මේ ප්‍රශ්න ඉවරයි.
මොකෝ බෙහෙත් දෙන්නේ නැහැ නේ? ස්ට්‍රයික් නේ?
ආ බෙහෙත් ගන්න.
මොකෝ කියන්නේ ඒක? ස්ට්‍රයික් නේ? ස්ට්‍රයික් බෙහෙත් නෑ නේ? නෑ නෑ. අද වර්ජනයක්
නෑ, මේ මිනිසුත් නෑ, මේ මොකුත් නෑ, මේ අපි පිලා ඉන්න පොලිම ගානේ ඉන්නවා.
කතා කරලා වැඩක් නෑ අප්පා. අසන්න රෝගී මොනා කරන්නද?
இதேவேளை அனுராதபுரம் வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் அவ்வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் இன்று அமைதி பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
පළවෙනියට පොලිසියට ස්තුතිවන්ත වෙනවා ඔවුන්ගේ කාර්යක්ෂමතාවය සහ ඔවුන් මේ වෙනුවෙන්
அவரை கைது செய்தமைக்கு போலீசாருக்கு நன்றி. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த பணிப்புறக்கணிப்பை அவரை கைது செய்வதற்காக மாத்திரமல்ல மேற்கொண்டது. இந்த சம்பவத்தை தடுக்க தவறிய வைத்தியசாலை நிர்வாகம் உரிய நகர நிர்வாகத்தின் சேர்த்திறனற்ற தன்மைக்கு உரிய பதில் கிடைக்கும் வரை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்ற வகையில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்போம்.
අපි රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමයේ විදියට මෙම විරෝධතාවය සහ වෘත්තීය ක්‍රියාමාර්ගය අඛණ්ඩව කරගෙන යනවා.
இதேவேளை ரிச்வே சிறுவர் வைத்தியசாலை பணியாளர்களும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்நிலையில் நேற்றைய தினத்தில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் உரிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்த கருத்து தொடர்பில் அகில இலங்கை தாதியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் எச் எம் எஸ் பி மெதிவத்து கருத்து வெளியிட்டார்.
இதற்கு வைத்தியசாலை நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். வைத்தியசாலையின் பாதுகாப்புடன் தொடர்புடைய நடவடிக்கைகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தனவா? அந்த பெண் வைத்தியர் இருந்த தங்குமிடத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்ததா? அது தொடர்பில் கண்டறிய வைத்தியசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுத்திருந்ததா என்பது குறித்து சிந்திக்க வேண்டும். இனி இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறாமல் இருக்க வைத்தியசாலைகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இதேவேளை அனுராதபுர வைத்தியசாலை சம்பவம் தொடர்பில் அமைச்சர் நளிந்த ஜெயதிச இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார்.
මම මාධ්‍ය ඇමතිවරයා හැටියට සියලුම මාධ්‍ය වලින් ඉල්ලීමක් කරා මේ සිදුවීමට නින්ද හේතු බවට පත්වන මේ වෛද්‍යවරියගේ අනන්‍යතාවය එළිදරව් නොකරන ලෙස මම ස්තුතිවන්ත වෙනවා සියලු මාධ්‍යවලට මේ තාක් වගකීම මේ මාධ්‍ය ආරක්ෂා කරලා තිබෙනවා.
நான் ஊடகத்துறை அமைச்சர் என்ற வகையில் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியரின் அடையாளத்தை வெளியிட வேண்டாம் என சகல ஊடகங்களிடமும் கேட்டுக்கொண்டேன். அந்த அத்தனை ஊடகங்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இப்போது வரை தமது பொறுப்பை உணர்ந்து அப்பெண்ணின் அடையாளத்தை வெளிப்படுத்தவில்லை.
රටේ මම හිතනවා සමහර පළවෙනි වතාවට ඒ සියලු මාධ්‍යයන් නින්දිත භාවයට පත්වෙච්ච තැනැත්තියගේ වෛද්‍යවරියගේ අනන්‍යතාවය එළිදරව් නොකරන ආකාරයට කටයුතු කළා.
நாட்டில் முதன்முறையாக சகல ஊடகங்களும் பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியரின் அடையாளத்தை வெளிப்படுத்தாத விதத்தில் செயல்பட்டார்கள். இங்கு சில குறைபாடுகளை நாம் அடையாளம் கண்டோம்.
මෙතනදී අපි හඳුනාගත්ත අඩුපාඩු කීපයක් තිබෙනවා.
இந்த சம்பவத்திற்கு முன்னர் இதுபோன்று இல்லாவிட்டாலும் இதற்கு அண்மித்ததான பல சம்பவங்கள் இதற்கு முன்னைய வருடங்களில் வைத்தியசாலைகளிலும் தங்குமிடங்களிலும் இடம்பெற்றுள்ளன.
ඒ ගැන මම කියන්නට ඕනකම තියෙනවා. මොකද මේ සිදුවීමට කලින් මීට මේ මේ තරම් බරපතල නොවුනත් මීට ආසන්න සිදුවීම් කීපයක් පසුගිය වසර කීපයේම මේ රෝහල් පරිසරයේ සමහර මේ මාස ආසන්නයේ මේ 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 ඉඩම්වල සිදු වෙලා තිබෙනවා.
பொருள் கொள்ளை, அச்சுறுத்தல், சில சந்தர்ப்பங்களில் பெண் வைத்தியரின் அறையில் இனந்தெரியாத நபர் இருத்தல், அச்சுறுத்தல் விடுத்தமை போன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது சுகாதார அமைச்சினூடாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினை அல்ல.
සමහරට භාණ්ඩ පැහැර ගැනීමක්, නැත්නම් තර්ජනය කිරීමක්, සමහරට රාත්‍රී කාලයේ වෛද්‍යවරයෙකුගේ රූම් එක ඇතුලේ අනවසර පුද්ගලයෙක් ඉඳලා බය කිරීමක් වගේ දේවල් සිදු වෙලා තිබෙනවා.
வைத்தியசாலை நிர்வாகம் தலையிட்டு அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் கடந்த வருடங்களில் இந்த பதில் பணிப்பாளர் இந்த வைத்தியசாலையின் பாதுகாப்பு குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பிரச்சினை கட்டம் கட்டமாக விரிவடைந்து எந்த ஒரு நபருக்கும் வைத்தியசாலைக்குள் நுழைய முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது.
එතකොට මේවා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයක් මට්ටමින් විසඳ ගන්න ප්‍රශ්න නෙමෙයි. රෝහල් පරිපාලනය මැදිහත් වෙලා ඒකට අවශ්‍ය කරන කටයුතු සිදු කළ යුතුයි.
வைத்தியசாலை பாதுகாப்பு சேவையை செயற்திறன் மிக்கதாக மாற்றியிருக்க வேண்டும்.
නමුත් අපි දකිනවා පසුගිය වසර කිහිපයක් තුළ මේ වැඩ බලන අධ්‍යක්ෂකවරයා රෝහල් පරිපාලනය මේ සඳහා අවශ්‍ය කරන ක්‍රියාමාර්ග අරගෙන නැහැ.
ஆனால் இவை இடம்பெறவில்லை. இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் என்ற வகையில் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்க உள்ளோம். இவ்வாறு பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டிருந்த நிலையில் நேற்றிரவு பத்து முப்பது மணி அளவில் நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேர பணிப்புறக்கணிப்பு குறித்து அறிவிப்பு எமக்கு கிடைத்தது.
මේ සිදුවීම් වර්ධනය වෙලා වර්ධනය වෙලා ඕනම කෙනෙකුට මේකට ඇතුල් වෙන්න පුළුවන් තත්ත්වයට මේ තත්ත්වය නිර්මාණය වෙලා තියෙනවා. ඒ නිසා මම හිතනවා රෝහල් ආරක්ෂක සේවාව කාර්යක්ෂම කළ යුතුව තිබුණා.
இன்று காலை எட்டு மணிக்கு முன்னர் கைது செய்யப்படாவிட்டால் வடமத்திய மாகாணத்தில் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ளப் போவதாகவே இந்த பணிப்புறக்கணிப்பை அறிவித்த தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன.
නමුත් ඒක කරලා තිබුණේ නැහැ. විශේෂයෙන් ගත්තොත් මේ රෝහල් පරිපාලනයේ අඩුපාඩුකම් සහ මේ රෝහලේ ආරක්ෂක සේවා අඩුපාඩුකම් පිළිබඳව අපි ඉදිරියට ක්‍රියාමාර්ග ගන්න බලාපොරොත්තු වෙනවා සෞඛ්‍ය අමාත්‍යාංශය හැටියට.
அப்படி செய்யாவிட்டால் தான் நாடு முழுவதும் பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக தற்போது நோயாளர்கள் கடும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.
දැන් අපි මේ සියලු දේවල් කරලා මේ ආරක්ෂාව සහතික කරමින් ඉන්න අතරේ තමයි ඊයේ රාත්‍රී දහය මාට පමණ දිවයින පුරා පැය විසිහතරක වැඩ වර්ජනයක් පිළිබඳව අපිට දැනුවත් වෙන්න හම්බ වුණේ.
சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் இந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட்டிருக்க முடியும். மக்கள் தொடர்பிலும் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்போதாவது இந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட முடியும்.
මේ වැඩ වර්ජනය කැඳවපු වෘත්තීය සමිතිය කලින් කිව්වේ රජයේ රෝහල් වලට පැමිණෙන රෝගී ජනතාව පිළිබඳව කම්පනයක් අපට තිබෙන්නට ඕන කමක් තිබෙනවා.
அரச வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் நோயாளர்கள் தொடர்பில் எமக்கு கவலை இருக்க வேண்டும்.